ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலில் டுவெண்ட்டி செகண்ட் ஜனவரி எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து ஆதி வந்து குடிச்சிட்டு ரோட்டில் வீண்டு கிடக்காருன்னு சொல்லிட்டு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. அதனால் அங்கே பாரதியும் வந்து பவித்ராவும் போகிறாங்க. அங்கே போனால் ஒரு மரத்துக்கடியில் ஆதி விழுந்து கிடக்குறாரு. கூட ஒருத்தர் நின்றுக்கிட்டு பவித்ராவை பார்த்த உடனே ஃபோனை கொடுக்குறாரு. பாரதி ஓடி போய் ஆதி ஆதின்னு சொல்லி தூக்குறாங்க. அவர் ரொம்ப குடிச்சிருக்கிறதுனால அவர் என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் ஒரே உளறிட்டு இருக்காரு. அப்போ உடனே சொல்கிறாரு, எனக்கு வந்து எங்கள் அம்மாவை காணும், எனக்கு சின்ன வயசுலேயே அப்பா இல்லை, என்னை அம்மா தான் வளர்த்தாங்க, இப்போ எங்கள் அம்மாவையும் நான் தொலைச்சிட்டேன், எனக்கு பாரதினா ரொம்ப பிடிக்கும், பாரதி தான் என்னோட உயிர், எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நான் வந்து பாரதி மடியில் படுத்துப்பேன், ஆனால் இப்போ பாரதியே வந்து எனக்கு பிரச்சனையாயிட்டாங்க, என்னோட தமிழ் தான் எனக்கு எல்லாமே வாழ்க்கையில், ஆனால் இப்போ என்னால் தமிழ்கிட்ட கூட சரியாக இருக்க முடியல, எனக்கு என்னையே பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே புலம்பிட்டே இருக்காரு. உடனே பாரதியும் உடனே அழறாங்க. அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், ஆனால் தண்டனை வந்து உங்களுக்கா, நீங்கள் இப்படி கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு தான் குடிச்சா ஒத்துக்காதுன்னு தெரியும்ல, ஏன் அது இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பாரதியும் ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உடனே பவித்ரா வந்தே சொல்கிறாங்க, சரிக்கா இதெல்லாம் இங்கே ரோட்டில் வச்சு பேச வேண்டாம், நீங்கள் வாங்க முதல்ல அண்ணாவை தூக்குங்க, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து தூக்குறாங்க. தூக்கி ஆதியை வந்து கையை போட்டுக்கிட்டு ரோட்டில் அப்படி நடத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. ஸோ அங்கே வீட்டுக்கு போன உடனே அவர் ஒரே மயக்கத்திலேயே இருக்கார். அவர் அங்கே உட்காத்தி வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து அழகரும் லக்ஷ்மி அம்மா பாட்டி எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, பாரதி போனாலே இன்னும் வரவே இல்லையே அப்படின்ட்டு. இப்போ அழகர் அங்கே வாசலில் நின்றுட்டு இருக்கும்போது நேராக ஆண்டாள் வீட்டுக்கு வராங்க. உடனே அழகர் வந்து ஆண்டாளை பார்த்துட்டு, என்ன திடீர்னு இப்போ எதுக்கு நீ இங்கே வந்திருக்க, நான் வந்து உனக்கு ஓட்டெல்லாம் போட மாட்டேன் அப்படிங்கிறாரு. உடனே அவங்க வந்து, இல்லை இல்லைடா நான் ஓட்டு கேட்க வரல, நான் சொல்கிறது ஒரு நிமிஷம் கேளு, நம்ம பேசாமல் நம்ம வந்து உன் ஊருக்கே போயிடலாம், இந்த எலெக்ஷனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நீ போய் வாபஸ் வாங்கு, அதே மாதிரியே நானும் வாபஸ் வாங்கிடுறேன், நம்ம ரெண்டு பேருக்குமே இந்த பதவியெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து நம்ம ஊரில் போய் நிம்மதியாக வாழலாம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஐயோ நம்ம ஆண்டாளா இவ்வளோ தெளிவாக பேசுகிறா, ஐயோ அவள் சொல்கிறதா சரி அழகுரு, அதனால் நீ இந்த முடிவெடு அப்படின்னு சொல்லி பாட்டியும் சொல்கிறாங்க. அவங்க அம்மாவும் அதையே சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே அழகர் வந்து சரி ஓகே நான் வாபஸ் வாங்குறேன், நீயும் வந்து வாபஸ் வாங்கிடு, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. உடனே இதை வந்து ஆண்டாள் அங்கே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தாக்க இங்கே அழ வந்து ஆண்டாளோட அப்பா தர்மலிங்கம் உட்காந்து அவர் எப்படி சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுன்னு உட்காந்து அவர் எப்படியாவது எல்லாரையும் ஏமாத்துறதுக்கு ஏதோ ஒரு வழியை யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அங்கே வந்த உடனே ஆண்டாள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் போய் அழகர்கிட்ட பேசினேன், அழகரை வாபஸ் வாங்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு. உடனே ரொம்ப சந்தோஷமா, நல்ல வேலை செஞ்ச, அவன் வாபஸ் வாங்கிட்டா நீ தான் ஜெயிச்சிருவ அப்படிங்கிறாரு. உடனே வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க, அவன் மட்டும் வாபஸ் வாங்க போகிறது இல்லைப்பா, நானும் தான் வாபஸ் வாங்க போகிறேன். ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே வாபஸ் வாங்கிட்டு நாங்கள் எங்கள் ஊரை பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் இருந்தால் அவனுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துக்கிட்டே தான் இருக்கும், எனக்கு நீங்களும் முக்கியம் அவனும் முக்கியம், அதனால் நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்கு போயிடுறோம் அப்படின்னு உடனே இவருக்கு ஒரே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே தர்மலிங்கம் சொல்கிறாரு, என்னம்மா அப்போ நீ வாபஸ் வாங்கிட்டா நானும் வந்து இனிமேல் நிற்க முடியாது, இப்போ கடைசியில் நான் தோத்தா மாதிரி ஆகிடுமே, இத்தனை வருஷம் நான் ஜெயிச்சுட்டு என்னை கடைசியில் இப்படி பண்ணிட்டியே, அப்படிலாம் பண்ணாதம்மா, எலெக்ஷனில் நின்று ஜெயிச்சேன்னா அது உன் புருஷனுக்கும் தானே பெருமை, அவனும் பிரசிடென்ட்டோட புருஷனாக ஆயிட்டு போகிறான், நானும் பிரசிடென்ட்டோட அப்பாவாக இருப்பேன், நீ எதுக்குமா இப்போ போய் இதை வேண்டான்னு சொல்கிற அப்படிங்கிறாரு. உடனே ஆண்டாள் சொல்கிறாங்க, ப குடும்பம் கொடுக்குற சந்தோஷத்தை பதவி கொடுக்காதுப்பா, இத்தனை வருஷமாக நீங்கள் பிரசிடெண்ட்டாக இருந்தீங்க, என்ன இப்போ நமக்கு கிடச்சிச்சு, அதனால் அதனால் இதெல்லாம் வேண்டாம்ப்பா, இதை உனக்கு சொன்னால் புரிஞ்சுக்கோ, நான் எல்லாத்தையும் வந்து வாபஸ் வாங்கிட்டு நான் போய் நிம்மதியாக வாழ போகிறேன் அப்படின்னு இவங்க திருப்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருக்காங்க. உடனே தர்மலிங்கம் சொல்கிறாரு, என்னம்மா கடைசியில் இப்படி பண்ணிட்ட, நீ ஒன்றும் பண்ணாதம்மா, அவன் வாபஸ் வாங்கினா வாங்கட்டும், நம்ம ஜெயிச்சிட்டா நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும், நீ அப்புறம் நிம்மதியாக போய் உன் வீட்டில் நீ வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஏதோ பிரெயின் வாஷ் பண்ணி விட்டுறாரு ஆண்டாளை. ஆண்டாலும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே அப்பா சொல்கிறத கேளுமா, நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொன்னோடனே ஆண்டாலும் சரின்னு எழுந்து போயிடுறாங்க. ஆதி வந்து தண்ணி அடித்த மயக்கம் எல்லாம் தெளிஞ்சு இப்படியே உட்காந்துருக்காரு. அழகர் வந்து ஆதியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னடா உனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது, நீ ஏன்டா இப்படிலாம் பண்ணுற, இப்போ என்ன தண்ணி அடிச்சுட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடுமா, எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, என்னால் எதையுமே மறக்க முடியலடா மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் அட்லீஸ்ட் இந்த மாதிரி தண்ணி அடிக்கும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு நான் இருக்கேன், என்னால் எங்கள் அம்மாவை நினைக்க நினைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதை பாரதி வந்து இப்படி பேசி எங்கள் அம்மாவை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது இன்னும் வருத்தமாக இருக்குது, பாரதியும் தமிழும் தான் என் உலகமாக இருந்தேன், ஆனால் இப்படி எங்கள் அம்மாவை இவங்க பண்ணிட்டாங்கங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியல, அதனால என்னால் சகஜமாகவே இருக்க முடியலடா, என் மனசெல்லாம் கல்லாக்கிட்டு இருக்கேன் நான் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாரு. உடனே அழகர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சரிடா ஆனது ஆயிடுச்சு, சும்மா அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காத, நீங்கள் மூணு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம், அதை விட்டுட்டு இப்படி நீ எதையோ பண்ணிக்கிட்டு தண்ணியெல்லாம் அடிச்சிட்டு இருந்தேன்னா அப்புறம் நீங்கள் மூணு பேர் வரப்போகிற குழந்தை எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும், புரிஞ்சுக்கோ ஆதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு எல்லாம் புரியுதுடா, ஆனால் என்னால் எதையுமே ஏற்றுக்க முடியல, இப்படி வந்து பாரதி வந்து எங்கள் அம்மாவை பேசினதை என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அதையே சொன்னோடனே, சரிடா இப்போ வந்து பாரதி அம்மாவை பேசினது இந்த பிரச்சனையே பேசிகிட்டு இருக்காத, எப்படியாவது நம்ம அம்மாவை தேடி கண்டுபிடிக்கிற வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறதெல்லாம் வாசலில் நின்று பாரதி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ கேட்டுகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் வருத்தமாக இருக்குது, அவங்க அப்படியே போயிடுறாங்க. உடனே வந்து அழகர் வந்து சங்கருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஆதி என் ஃப்ரெண்டு இருக்கான் இல்லையா, அவன் அம்மாவை வந்து கண்டுபிடிக்கணும்னு என்ன பண்ணலாம், என்ன செலவானாலும் பரவாயில்ல அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாரு. அப்புறம் வந்து என் பொண்டாட்டி வந்து என்னை வாபஸ் வாங்க சொல்லிட்டானே, அதனால நான் வாபஸ் வாங்கலான்னு இருக்கேன் சங்கரனை அப்படின்னு சொல்கிறாரு அழகர். இதை கேட்ட உடனே ஆதி கேட்குறாரு, என்னது வாபஸ் வாங்க போறியா, அவசரப்படாத, யோசிச்சு முடிவெடு, இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இப்போ நீ வாபஸ் வாங்கினேன்னா அதுக்கப்புறம் நாளைக்கு உனக்கே ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது அப்படிங்கிறாரு. சரிடா மச்சான் யோசிக்கிறேன் அப்படிங்கிறாரு அழகர். இப்போ அடுத்தது வந்து நேராக ஆண்டாள் வீட்டுக்கு வராரு அழகர். வந்துட்டு ஆண்டாளை கூப்பிட்ட உடனே ஆண்டாள் வராங்க. சரி கிளம்பு, ஊருக்கு கிளம்பு, நான் வந்து பெட்டி படிக்கலாம் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு உடனே அழகு ஆண்டாள் கேட்குறாங்க, என்னது எங்கே போகணும் இப்போ நம்ம அப்படின்னு கேட்குறாங்க. அழகர் சொல்கிறாரு, நீ தானே போய் எலெக்ஷனில் வாபஸ் வாங்கிட்டு வா, நம்ம நம்ம ஊருக்கு போகலான்னு சொன்னால் நான் போய் எலெக்ஷனில் வாபஸ் வாங்கிட்டேன், அப்போ கிளம்பு நம்ம ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இதை உடனே வந்து தர்மலிங்கம் பார்த்துட்டு, என்ன என்ன பண்ண மா என்ன மாப்பிள்ளை பண்ணீங்க, எலெக்ஷனில் வாபஸ் வாங்கிட்டீங்களா, அப்போ ரொம்ப சந்தோஷம், ஆனால் எதுக்கு இப்போ என் பொண்ணை வந்து அந்த ஊருக்கெலாம் கூப்பிட்றீங்க, இப்போ அவளே வந்து பிரசிடென்ட் ஆகிடுவா, அவள் பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் வந்து கூப்பிட்டு போகலாம், அதுக்கு என்ன இப்போ அவசரம் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அழகர் சொல்கிறாரு, என்னது ஏன் இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறீங்க, நீ தானே சொன்ன வாபஸ் நானும் வாங்குறேன், நம்ம ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கிட்டு ஊருக்கு போகலான்னு, இப்போ என்ன உங்கள் அப்பா எதையோ பேசிகிட்டு இருக்காரு, உங்கள் அப்பா பேசுகிறதெல்லாம் கேட்க வேண்டாம், நீ கிளம்பு நம்ம போகலாம் அப்படிங்கிறாரு. இல்லை உடனே ஆண்டாள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அழகர், நான் யோசிச்சு பார்த்தேன், நம்ம எதுக்கு எங்கள் அப்பா பாவம் இத்தனை வருஷமாக பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு, இப்போ நான் வாபஸ் வாங்குறது மூலமாக அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்க முடியாமல் போயிடும், அதனால நம்ம வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே போகலாம் அப்படின்னு உடனே அழகருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுறது. எனக்கு தெரியும் நீங்கள்லாம் இப்படி தான் எதாவது பண்ணுவீங்கன்ட்டு, இதுக்கு தான் நான் வாபஸே வாங்காமல் வந்து கே பேசி பார்த்தேன், ஸோ உங்கள் எண்ணம் தெரிஞ்சிருச்சு, இதனால இதுக்கு மேலே வந்து நான் இனிமேல் இங்கே எதுவும் பேசுறதுக்கு இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் போயிடுறாரு. போகிற போக்கில் தர்மலிங்கத்தையும் நிறையா திட்டிட்டு போகிறாரு. உடனே ஆண்டாள் வந்து எங்கள் அப்பாவை எப்படி ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்குறாங்க. அவர் உடனே ப நீ வெறும் பைத்தியம், உனக்கு எதுவுமே சொன்னால் புரியாது, நீ எல்லாம் பட்டாதான் திருந்துவ அப்படின்னு சொல்லி ஆண்டாளையும் திட்டிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. இப்போ இங்கே வந்து தமிழ் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்கா. அப்போ உடனே வந்து பாரதி கிட்ட வந்து கேட்குறாங்க எல்லாரும், தமிழை யார் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட போகிறா அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துக்கு ஆதி வராரு. ஆதி வந்த உடனே எல்லாரும் ஆதியை பார்க்குறாங்க. தமிழும் பாவம் ஆசையாக ஆதியை பார்க்குறா. ஆனால் ஆதி வந்து ஒன்றுமே கண்டுக்காமல் ரூம்குள்ளே போயிடுறாரு. ரூம்குள்ளே போயிட்டு இப்போ எப்படி பாரு அப்பா ரொம்ப கோவமாக இருக்கார் என் மேலே அப்படின்னு சொல்லி தமிழ் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஆதி வேறு ஷர்ட்டு மாற்றிக்கிட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்த உடனே தமிழுக்கு ஒரே சந்தோஷமாயிடுது, தன்னை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறதுக்கு தான் அப்பா ரெடியாகி வந்திருக்காருன்ட்டு. அப்பா அப்பா நான் ரெடி ஆகிட்டேன் வாங்கப்பா போகலாம் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு உடனே வந்து ஆதி எங்கே போகணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லைப்பா நான் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டேன்ப்பா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றா. அதுக்கு உடனே ஆதி வந்து நான் ஒன்றும் ஸ்கூலுக்கெலாம் கொண்டு விடுறதுக்கு வரல, எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. பாவம் தமிழ் ரொம்ப ஏமாந்து போயிடுறான். இதுக்கு நடுவில் ஒரு நாள் வந்து நைட்டு தமிழும் பாரதியும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஆதி வந்து தமிழை வந்து இப்படி போத்தியெல்லாம் விட்டுட்டு அவளை ரொம்ப தலையெல்லாம் கோதி விட்டு முத்தம்லாம் கொடுத்து அவளை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போகிறாரு. இதெல்லாம் வந்து ஆதி பண்ணுறது எல்லாத்தையும் பாரதி வந்து அப்படியே அரைக்கண்லேயும் காக்கண்லேயும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவங்க பாரதி உடனே திருப்பி ஆதியை துரத்திக்கிட்டு போய் பேசுகிறாங்க. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் என்னத்துக்கு இப்போ வந்து தமிழ்கிட்ட இவ்வளோ கோவமாக இருக்கீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு ரெண்டு நாள் நான் தமிழ்கிட்ட பேசாமல் இருந்ததுக்கே உனக்கு அவங்க உங்களுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்கேன், எங்கள் அம்மாவோட நான் பேசி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா, நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது பாரதி, இது ரொம்ப தப்பு, நீங்கள் வந்து ஒருத்தரை மன்னிக்கணும்னு நினச்சா அவங்கள மன்னிச்சு இங்கே அவங்கள வச்சுக்கிட்டு நீங்கள் அவங்களோட வாழ்ந்து காட்டியிருக்கணும், அதை விட்டுட்டு இப்படி வந்து இது பண்ணாத தப்புக்கு எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் தண்டனை கொடுத்தது ரொம்ப தப்பு. நான் சொன்னேன், அழகர் சொன்னா, எங்கள் அம்மா சொன்னாங்க, யார் சொன்னதையும் நம்பாத நீங்கள், தர்மலிங்கம் அவன் ஒரு ஃப்ராடு, அவன் சொன்னதை நம்பி எங்கள் எல்லாரையும் உதாசீனப்படுத்தி இவ்வளோ பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுருக்கீங்க அப்படின்னு உடனே பாரதி அழறாங்க. நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்ட்டு. நான் உங்களை மன்னிக்க மாட்டேன், எங்கள் அம்மாவை நான் கண்டிப்பாக தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வருவேன், அப்போ எங்கள் அம்மா வந்து வ வந்து இந்த வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வருவேன், அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, அவங்க உன்னை உங்களை மன்னிக்கிட்டோம், அதுக்கப்புறம் நான் உங்களை மன்னிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பாரதி அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஸ்கூலுக்கு கொண்டு விடுறது வந்து கேட்டுக்கிட்டு பாவம் தமிழ் நின்றுட்டே இருக்கா. அப்போ வந்து பாரதியும் பார்க்குறாங்க. ஆனால் ஆதி வந்து உதாசீனப்படுத்திட்டு வெளில போகிறாரு. அதோட வந்து இந்த எபிசோடு முடியுது. தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே ஆதியே பார்த்துட்ருக்கா. ஸோ idhayamserial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.